ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, கலங்கிய கண்களோடு என்னையே பார்த்து கொண்டிருக்கிறாய். ஏக்கத்தோடு காத்திருக்கின்றாய். கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை மனதில் இருக்கிறது. ஆனால் உடல் சோர்ந்து விட்டது. என் மேலுள்ள நம்பிக்கையில் இன்னும் சில காலங்கள் நீ காத்திருக்க தயாராக இருந்தாலும் உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலை உன்னை காத்திருக்க விடுவதாயில்லை. வெளியே சொல்ல முடியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளாய். உடனடியாக ஏதேனும் தீர்வு வந்து விடாதா என்று ஏங்குகிறாய். என் தங்கமே, உன் மனம்படும் வேதனை எனக்கு புரியாதா என்ன? கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். இப்போதுள்ள சூழ்நிலையை நீ தைரியமாக கடந்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் உன் வேதனையை அதிகப்படுத்துகிறார்கள். உன் மன வலிமையை சிதைக்கிறார்கள். நீயும் அவர்கள் கூறும் வார்த்தைகளை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். என் பிள்ளையே, எதிர்மறையான வார்த்தைகளும் எதிர்மறையான எண்ணங்களும் என்றைக்கும் நல்லதல்ல. எதிர்மறையாக பேசுவதும் மற்றவர்கள் மனதை புண்படுத்துவதும் அவர்களது இயல்பாக இருக்கலாம். உலக இயல்பையும் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னோடு இருப்பது இந்த சிவன் என்பதை அவர்கள் அறியவில்லை. இயற்கையாக இருந்தாலும் உலக நடப்பாக இருந்தாலும் ஏன் அது உன் விதியாகவே இருந்தாலும் அத்தனையையும் மாற்றும் சக்தி உன் அப்பாவிற்கு உண்டு என்பதை நீ மறவாதே. யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும், உன்மேல் அவதூறும் கூறட்டும், உன் நம்பிக்கையும் கெடுத்து கொள்ளட்டும். ஆனால் நீ கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கின்றேன். யார் மீதும் கோபப்பட வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திட்டவில்லையா? நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. உனக்கு வேண்டிய பாக்கியம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் முழுமையாக கிடைக்கும். எதிர்பார்த்து ஏங்கி நின்றது நீ எதிர்பார்த்தபடியே உன் கரங்களில் வந்து சேரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த குறையும் இருக்காது.
அப்பொழுது உன்னை வஞ்சகமாய் பேசியவர்கள் முன்பு தலை நிமிர்ந்து நிற்பாய். அந்த தருணத்தில் உன் முகத்தில் சந்தோஷ புன்னகை இருக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.